அதை நாங்கள் வரவேற்கிறோம். எவன் யார் வரவேற்கலை, யார் அதெல்லாம் வந்து வரவேற்கலைன்னா சொல்ல முடியாது. எங்கேயோ இருக்கிற கருணாநிதியை நீங்கள் தலைவராக ஏற்றுக்கிறீங்க, எங்கேயோ இருந்து வந்த எம்ஜிஆரை நீங்கள் தலைவராக ஏற்றுக்கிறீங்க, எங்கேயோ இருந்து ஆட்டமாடி பிழைக்க வந்த ஆட்டக்காரி ஜெயலலிதாவை நீங்கள் ஏற்றுக்கிறீங்க, நீங்கள் முதல்வராக ஏற்றுக்கிறீங்க. ரஜினிகாந்தை ஏற்க தயாராக இருந்த ஒரு கூட்டம், இந்த கூத்தாடி கோமாளி அரசியல்னா என்னன்னே தெரியாத விஜயை ஏற்று ஏற்றுக்கிற ஒரு கூட்டம்.
அட என்னங்க இன்னுமா உங்களுக்கு தெரியாது? ஒரு ப்ராப்பர்ட்டி உங்களால் குயிக்காக வாங்கவும் முடியும், விற்கவும் முடியும். அதுக்கு நீங்கள் ஃபஸ்ட்டு பண்ண வேண்டியது குயிக் ப்ராப்பர்ட்டி ஆப்பை டவுன்லோட் பண்ணணும். ப்ளே ஸ்டோர் அண்ட் ஆப் ஸ்டோரில் ஆப் இருக்குது. குயிக்காக டவுன்லோட் பண்ணி உங்களோட ப்ராப்பர்ட்டிஸை சேல் பண்ணுங்கள்.
இப்போ seeman அவர்கள் ரீசெண்டாக கூட ஒரு பேட்டியில், என்னோட பேச்சை கேட்டு என் கட்சியில் இருக்கிறதா இருந்தால் இருங்க, இல்லைன்னா விஜய் கட்சிக்கு நானே ரெக்கமெண்ட் பண்ணுறேன், அங்கே போய்க்கோங்க அப்படின்னு சொல்கிறாங்களே, இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
ஆமாம், உண்மைதான் உண்மைதான், அது உண்மைதான். எப்படி அதிமுக திமுகவிற்கு விசுவாசமாக இருக்காங்க. இப்போ அதிமுகவில் திருடிட்டு திமுகவுக்கு ஓடிடுறான், அங்கேயும் போய் அங்கே விசுவாசமாக இருக்கிறான். இப்போ பாருங்க, இப்போ திமுகவில் இருக்கிற பகுதி அமைச்சர்கள், பகுதி நாடாளுமன்ற உறுப்பினர்கள், ஒரு கால்வாசி சட்டமன்ற உறுப்பினர்கள் எல்லாருமே வந்து அதிமுகவிலிருந்து திமுகவுக்கு போனவங்க தான் இவங்க தான். ஆனால் அங்கே போய் விசுவாசமாக இருக்கிறான், காலில் விழுறான். இன்னைக்கெல்லாம் பாருங்க, ஒரு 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 தமிழகத்தின் சின்னமாக இருக்கிற முத்திரையாக இருக்கிற ஸ்ரீவில்லிபுத்தூர் அந்த அந்த கோபுரத்தை செஞ்சு கருணாநிதி சமாதியில் கொண்டு வச்சுட்டான். யாரு? சேகர் பாபு அப்படிங்கிறவன். அவன் பாருங்க, ஜெயலலிதா காலில் அப்படி நெடுஞ்சாங்கடையா விழுந்து கிடப்பான் அவன் அமைச்சராக இருக்கும்போது. அப்போ அதிமுகவில் அமைச்சராக இருக்கும்போது. இப்போ இப்போ பாருங்க, ஸ்டாலினுக்கு ஒன்று ஆச்சுன்னா உடனே தாடி வளர்த்துருவாங்க, தாடி வளர்த்துருவாங்க, தீச்சட்டி ஏந்துவாங்க, மண் சோறு சாப்பிடுவாங்க. இப்படி இந்த வந்து மாறிடும். விசுவாசமாக இருக்கிறது. அவங்க எப்படி விசுவாசமாக இருந்தோம், நாங்கள் ஜெயலலிதாவுக்கு இருந்தோம், அதே மாதிரி உங்களுக்கு விசுவாசமாக இருக்கும் அப்படின்னு காட்டுவாங்க. கேள்வியே கேட்க மாட்டான் திமுக காரன், கேள்வியே கேட்க மாட்டான். அதே மாதிரி திமுக தொண்டர்களை நினச்சி தான் நமக்கு ரொம்ப வருத்தமாக இருக்கும். இதை நிறையா பேர் கூட அரசியல் விமர்சகர்கள் வந்து பதிவு பண்ணியிருப்பாங்க. இப்போ எங்கள் அப்பாவெல்லாம் பார்த்தா ரொம்ப வருத்தமாக இருக்கும். ஏன்னா அவர் உதயசூரியனுக்கு தான் ஓட்டு போடுவார். இங்கே பாருங்க, குடும்பமாக போய் கருணாநிதி செந்தில் பாலாஜியை திட்டியிருப்பார், இந்த ஸ்டாலின்னு திட்டியிருப்பார், கனிமொழி அம்மா கூட போய் மணல் மாஃபியான்னு சொல்லிட்டு வந்திருப்பாங்க. ஆனால் பாருங்க, அதே செந்தில் பாலாஜி திமுகவுக்கு வந்தோடனே அவர் என்ன செஞ்சிருவார், புனிதமானவனாக ஆக்கியிருப்பார். எப்படி திட்டும்போது செந்தில் பாலாஜி வாக்களிச்ச அதே திமுக காரன் அவர் திமுகவில் வந்து அவன் ஒரு உதயசூரியன் சின்னத்தில் நிற்கும் போது அவனுக்கு வாக்களிப்பாங்க. இப்படி ஒரு கேவலமான நிலை வேற எங்கேயுமே இருக்காது. அது வந்து திமுகவில் தான் இருக்கும். இந்த மாதிரியான ஒரு அரசியல் தான் அன்னைக்கு தமிழ்நாட்டில் இருந்துக்கிட்டு இருக்குது. அதனால் வந்து அண்ணன் seeman அவர்கள் வந்து அரங்கத்தில் வந்து சிரிப்பதற்காக தன் தன் தம்பிமார்களை உற்சாகப்படுத்துவதற்காக அது வந்து பேசப்பட்ட பேச்சு. அப்படிலாம் யாரையும் கொண்டு அவர் வந்து விஜய் கட்சியிலலாம் போய் விட மாட்டார். எனக்கு பதவி வேணும். இப்போ நான் நான் என்ன எடுத்துக்கோங்க, ரெண்டாயிரத்தி ஒன்பது இந்த தென்காசி இசக்கி மகாலில் வச்சு அண்ணன் seeman அவர்களை சந்திக்கிறேன். இசக்கி மகாலில் ஒரு பரப்புரைக்கு அவர் வராரு. இருபது நிமிட பேச்சு அவருடைய பேச்சு. அந்த கணமே நமக்கு ஒரு எண்ணம் உருவாகுது. என்ன உருவாகுதுன்னா, seeman இந்த நிலத்திற்கான தலைவன், seeman தான் வருங்கால தமிழர்களை நிர்ணயம் செய்யக்கூடிய ஒரு தலைவனாக வருவார். நம்ம அவர் பின்னாடி நிற்க வேண்டியது, அவரை காப்பாற்ற வேண்டியது நம்மளுடைய கடமை. அவரை அவர் அவர் பேசுகின்ற கூட்டத்தில் நாம் ஒரு தலையாக நிற்க வேண்டியது நம்மளுடைய கடமை அப்படின்னு நாம் அவர்கிட்ட நின்னோம். அவர் வேலூர் சிறையிலலாம் இருக்கும்போது பிணை விடுதலையில் வெளியில் வாராருன்னு சொல்லும்போது இந்த தென்காசியிலிருந்து கிளம்பி தன்னந்தனியாக போய் அந்த அவரை வரவேற்பதற்காக காலையில இருந்து காத்து கிடந்தேன். என்னுடைய அலைபேசி அப்போல்லாம் வந்து இந்த ப இந்த பட்டன் செல்லுன்னு சொல்லுவாங்க, இந்த நம்பர் அடிக்கிற அந்த இது தொடுதிரை அலைபேசி கிடையாது. அதை அதில் வந்து இதே போயிருச்சு, இதெல்லாம் போயிருச்சு. ஆனாலும் அந்த அவரை பார்த்து ஒரு புகைப்படம் எடுக்கணும்னு நமக்கு ஆவலாவெல்லாம் அப்போம்னா இருந்தது. அந்த கூட்டத்தில் தான் இயக்குனர் கௌதம், அண்ணன் முத்துக்குமார் அவரோட அப்பா இவங்களெல்லாம் நம்ம வந்து சந்தித்தோம். காற்று கடந்து சாய் சாயங்காலமாக அவரை விட்டாங்க. ஒரு ஆறு மணி போல் அவரை வெளியில் வாராரு. அது வரைக்கும் நம்ம பட்டினியாக கிடந்து காத்திருந்து அவரை நாம் எப்படி பார்த்தோமோ அதுபோல் இன்னைக்கு இந்த க இந்த கட் நாம் தமிழர் கட்சிக்காக நம்ம பேசுகிறோம், எழுதுகிறோம், போராடுறோம், மக்களை வாக்களிக்க சொல்கிறோம், தொடர் வண்டி பயணத்தில் பேசுகிறோம், இந்த பேருந்து பயணத்தில் போகும்போது பேசுகிறோம், உட்கார்ந்துருக்கும் போது தேநீர் விடுதிகளில் அரசியல் பேசுகிறோம், எல்லாமே பேசுகிறோம். நாம் தமிழர் கட்சிக்காகவே நிற்கிறோம். ஆனால் அந்த கட்சியில் ஒரு உறுப்பினராகலை, எனக்கு ஒரு பதவி தாங்க அப்படின்னு சொல்லி நான் அண்ணன் seeman அவர்கள்ட்ட கேட்கலை. நான் கேட்கல, அவர்கிட்ட நான் கேட்கல. ஆனால் பிற இயக்கங்களில் போய் நீ நாம் தமிழர் கட்சிக்கு ஆதரவாக இருப்பீர்கள் என்றால் நான் உங்களோட நிற்பேன்னு நான் நின்றிருக்கேன். அதெல்லாம் நின்றிருக்கேன். நாம் தமிழர் கட்சிக்கு வாக்காளர்களை உருவாக்குவதும் வாக்களிப்பதும் தான் என்னுடைய வேலை. நாம் எந்த பதவியும் கேட்டு நிற்கலை. அதைத்தான் அண்ணன் சொல்கிறாரு, நீ உளப்பூர்வமாக வேலை பாரு, வேலை பார்க்குறவனுக்கு என்ன செய்யாது, பதவியை வந்து விரும்ப மாட்டான். ஒரு நல்ல தூய ஆட்சியை அவங்க கொடுத்த ஒரு நல்ல அர அதிகாரத்தை நாம் அமர்த்திட்டோம் அப்படின்னு சொன்னால் நம்ம இந்த நிலத்தில் இறங்கி போராட தேவையில்லை, எதுவுமே தேவையில்லை, எல்லாம் அந்த தலைமை பார்த்துக்கிறோம், நல்ல தலைவன் பார்த்துக்கிறோம். அதற்காக தான் நாம் இன்னைக்கு வந்து போராடுறோம். நாம் தமிழர் கட்சி என்கின்ற ஒரு கட்சி அதிகாரத்துக்கு வந்துருச்சு அப்படின்னு சொன்னால் நான் என் வீட்டில் நிம்மதியாக தூங்குவேன், என் பிள்ளைகளுக்கு கிடைக்கிற உரிமைகள் கிடைத்துவிடும், எனக்கு கிடைக்கிற உரிமைகள் கிடைத்துவிடும், இந்த நிலத்தில் என்னுடைய இறையாண்மை உறுதி செய்யப்படும். அதற்காகத்தான் நம்ம வந்து நாம் தமிழர் கட்சியில் உழைச்சிக்கிட்டு இருக்கிறோம், நாம் தமிழர் கட்சிக்கு வேலை செய்கிறோம், நாம் தமிழர் கட்சியில் பயணிக்கிறோம், நாம் தமிழர் கட்சிக்கு பேசுகிறோம், எல்லாமே செய்கிறோம். அதை நம்ம பதவிக்காக அது நாம் செய்யலை. ஒருவேளை பதவிக்காக ஒருவன் வருவான் என்றால் அவன் இந்த கட்சிக்கானவனாக அது இருக்க மாட்டாங்கிறது உண்மை. அது அண்ணன் சொல்றதை நம்ம வந்து ஏற்கிறோம், அதை வந்து நாம மறுக்கலை. ஆனாலும் நீங்க விஜய் கட்சிக்கு போய் போய் நானே விடுறேன் அப்படின்னு சொல்றேன், அது வந்து சிரிப்புக்காக அண்ணன் சொன்னது.
நீங்கள் இப்படி சொல்கிறீங்க, பட் இப்போ seeman அவர்கள் வேட்பாளர்கள் சில தொகுதிகளுக்கு அறிவிச்சாங்க. ஸோ அது அந்த தொகுதியில் உள்ளவங்களுக்கே பிடிக்கலை அப்படின்னு சொல்கிறாங்களே. ஏன்னா அந்த தொகுதியில் கஷ்டப்பட்டு வேலை பார்த்தவங்க எத்தனையோ பேர் இருக்கிறாங்க.
அப்படிலாம் நீங்க அப்படிலாம் சும்மா அப்படிலாம் பேசக்கூடாது தம்பி.
ஆனால் பலர் அப்படித்தானே கருத்து தெரிவிக்கிறாங்க.
அப்படிலாம் எந்த கருத்தையுமே யாருமே பதிவு செய்யலை. இந்த தென்காசியில கூட அருமை தம்பி கௌசிக் பாண்டியன் அவர்களை வந்து அறிவிச்சிருக்கிறாரு. நாங்கள் மனப்பூர்வமாக வரவேற்கிறோம் கௌசிக் பாண்டி தம்பியை. தம்பி வந்து மிகப்பெரிய மருத்துவர், அறிவில் சிறந்தவர். ஒருவேளை இந்த சட்டமன்ற உறுப்பினராக ஆகிவிட்டால் தம்பி மிகச் சிறந்த ஒரு நிர்வாகத்தை இங்கே வழங்குறாருன்னு வழங்குவார்னு எங்களுக்கு நாங்கள் நினைக்கிறோம். வெளிநாடுகளுக்கெல்லாம் அவர் சென்று பயணம் செஞ்சிருக்கிறாரு. இங்கே இருக்கிற காட்டு மராண்டிகள் மாதிரி அவர் வந்து வாழலை. வெளிநாடுகளில் எப்படி சாலைகள் அமைக்கப்பட்டிருக்கு, வெளிநாடுகளில் எப்படி கழிவு நீர் ஓடைகள் அமைக்கப்பட்டிருக்கு, வெளிநாடுகளில் எப்படி தூய குடிநீரை தன் மக்களுக்கு வழங்குறாங்க, வெளிநாடுகளில் தனக்கு வரி செலுத்துகிற மக்களுக்கு எவ்வளவு சரியாக கல்வியை வழங்குறாங்க அப்படிங்கிறதெல்லாம் அவருக்கு தெரியும். நான் த தம்பிக்கு வந்து மிக தெளிவாக தெரியும். அவர் வந்து ஆய்வறிஞன், அறிஞர் அவர். அதனால இப்படித்தான் ஒவ்வொரு தொகுதியிலையும் இருக்கிறாங்க. அதை நாங்கள் வரவேற்கிறோம். எவன் யார் வரவேற்கலை, யாரு அதெல்லாம் வந்து வரவேற்கலைன்னா சொல்ல முடியாது. எங்கேயோ இருக்கிற கருணாநிதியை நீங்கள் தலைவராக ஏற்றுக்கிறீங்க, எங்கேயோ இருந்து வந்த எம்ஜிஆரை நீங்கள் தலைவராக ஏற்றுக்கிறீங்க, எங்கேயோ இருந்து ஆட்டமாடி புழைக்க வந்த ஆட்டக்காரி ஜெயலலிதாவை நீங்கள் ஏற்றுக்கிறீங்க, நீங்கள் முதல்வராக ஏற்றுக்கிறீங்க. ரஜினிகாந்தை ஏற்க தயாராக இருந்த ஒரு கூட்டம், இந்த கூத்தாடி கோமாளி அரசியல்னா என்னன்னே தெரியாத விஜயை ஏற்று ஏற்றுக்கிற ஒரு கூட்டம், அப்படி எத்தனை எத்தனை கூட்டம் இருக்குது. இந்த இந்த மண்ணை சார்ந்த, நிலத்தை சார்ந்த, இந்த மக்களுக்காக உண்மையாக இருக்கக்கூடிய தம்பிமார்களை ஏற்றுக்கிற மாட்டாங்களா? அதெல்லாம் நாம் தமிழர் கட்சியில் யாருக்கும் எதிர்ப்பு இல்லை. எல்லா எந்த வேட்பாளரை அறிவித்தாலும் சே வேலை செய்வதற்கு தம்பிமார்கள் தயாராக இருக்கிறாங்க. மண்ணின் மகன் அப்படின்லாம் ஒன்றும் கிடையாது. மண்ணின் மகன் அப்படின்லாம் சும்மா அது வந்து திமுக தன்னுடைய இதுக்காக சொல்றது. ஏன் அப்போ குளத்தூர் தொகுதியில தான் ஸ்டாலின் பிறந்தாரா?
இல்லை, நான் உங்ககிட்ட கேட்குறேன், கருணாநிதி ஒரு சேப்பாக்கம் தொகுதியில் தான் பிறந்தாரா?
இல்லை இல்லை.
அப்படிலாம் எதுவும் இல்லைல்ல. அப்போ அவர்கள் அவர்கள் எப்படி நிற்கிறாங்க அது மாதிரி தான் இதுவும். தம்பி நிற்கிறாரு, அவரை வெளில வைப்போம். எங்களுக்கான அரசு சரியான அரசு, ஆனால் நாங்கள் நிம்மதியாக இருந்துட போகிறோம். எங்கள் விடுதலையை யார் பெற்று தந்தால் எங்களுக்கு என்ன? எங்களுக்கு ஒரு விடுதலை வேண்டும், அவ்வளவுதான். ஒரு தூய இருக்க இருப்பிடம், நல்ல ஆடை, கௌரவமான வாழ்க்கை, தூய குடிநீர், பணம் பறிக்காத த நல்ல கல்வி, இதை கொடுத்தாலே போதுங்க ஐயா நலத்தில், அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. அதை நாம் தமிழர் கட்சி தரும் அப்படின்னு நாங்கள் வந்து நினைக்கிறோம், விரும்புகிறோம். அதை வெளில வைக்கிறதுக்கு நாங்கள் வந்து பாடுவோம்.
பல்வேறு விடயங்களுக்கு நல்லா பதில் சொன்னீங்க. மிக்க நன்றிண்ணா.
உங்களோட பிஸ்னஸை நீங்கள் விளம்பரப்படுத்தணும்னு நினைக்கிறீங்களா? அதுவும் வெறும் டீ குடிக்கிற காசில். அதுக்குன்னே இருக்குது நம்மளோட நாம் மீடியா. ஸோ இன்னும் ஏன் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? உடனே உங்களோட பிஸ்னஸை விளம்பரப்படுத்துங்க.